பல்லடம் அருகே புளியம்பட்டியில் மங்கை வள்ளி கும்மியாட்ட குழுவின் நூற்று ஆறாம் ஆண்டு விழா அரங்கேற்றம். இரண்டாயிரம் வருட kongu பாரம்பரிய கலையான கும்மியாட்ட கலையில் உலக சாதனை படைத்த மங்கை வள்ளி கும்மி குழுவின் மனம் மயக்கும் நூற்று ஆறாவது கும்மியாட்ட அரங்கேற்றம் இன்று tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே புளியம்பட்டி கிராமத்தில் உள்ள விநாயகர் ஆலயத்தின் முன்பு நடைபெற்றது. கும்மியாட்ட ஆசிரியர்கள் வெள்ளநத்தம் சண்முக சுந்தரம் மற்றும் இணை ஆசிரியர் சம்பத்குமார் ஆகியோரிடம் அறுபது நாட்கள் பயிற்சி பெற்ற பின்பு பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஒரே சீருடையில் கும்மியடித்து மகிழ்ந்தனர். முருகப்பெருமான் வள்ளியை எப்படி மணமுடித்தார் என்ற கதையினை முப்பது பாடல்களாக பிரித்து நான்கு மணி நேரம் பாடலாக படித்து கும்மியாடினர். ஒரே சீருடையில் இருநூறுக்கும் மேற்பட்டோரின் கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்வு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் kongu நாட்டின் பாரம்பரிய கலையான கும்மியாட்டத்தினை கற்றுக்கொள்வதால் மனமும் உடலும் ஒரு சேர கட்டுப்பாட்டுடன் இருப்பதாகவும் கும்மியாட்ட குழு கலைஞர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்வினை மனோகரன், என் செல்வகுமார், பி செல்வகுமார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் உத்தமராஜ் முன்னிலை வகித்தார்.
உங்களை நான் மறவேன். ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. பாட வச்சால் அங்கே எங்கூருவே எங்கூருவே பல நாளே உங்களை நான் மறவேன். ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.